எல்லாருக்கும் வணக்கம். இது உங்கள் Joy's vlog YouTube channel. நான் உங்கள் ஜாய். ரெண்டு மூணு நாளாகவே வந்து ஒரு பெரிய இஷ்யூ போயிட்டுருக்கு. அது என்னென்னா, கள்ளக்குறிச்சியில் நடந்திருக்க அந்த கள்ளச்சாராயத்தினால் ஏற்பட்ட இது வரைக்குமே வந்து ஐம்பதுக்கும் மேற்பட்டவர்கள் வந்து இறந்துருக்காங்க. இதுக்கு மெயின் ரீசன், அதில் இன்க்ரீடியன்ட் வந்து மெயினான இன்க்ரீடியன்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த மெத்தனால் தான். அந்த மெத்தனாலை பற்றின ஒரு சின்ன இன்ஃபர்மேஷன் தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் பார்த்தீங்கன்னா இந்த மெத்தனால் என்ற அந்த கெமிக்கல் வந்து ஈஸியாக வந்து மார்க்கெட்டில் வந்து கிடைக்கிது. இதோடைய ரேட் வந்து ஒரு லிட்டரவே வந்து டுவெண்ட்டி ருபீஸ் தான் அப்படின்னு சொல்லிட்டு பிபிசி நியூஸில் போட்டிருக்காங்க. இது வந் இதை வந்து அரசாங்கம் வந்து கவனிக்கணும். ஏன்னா இது ஈஸியாக கிடைக்குது அப்படின்ற பட்சத்தில் இந்த மாதிரி நிகழ்வுகள்லாம் ஏற்படும். அதனால் இதை வந்து அரசாங்கம் கவனிக்கணும். ஒரு எக்ஸ்பிரிமெண்ட் இந்த மாதிரி சொல்லிக்கிட்டு ஒரு ஸ்கூல் பசங்களோ இல்லைனா காலேஜ் படிக்கிறவங்களோ வந்தால் கூட அவங்களுக்கான கரெக்டான அந்த லெட்டர் இல்லை காலேஜ்லேருந்து கரஸ்பாண்டன்ட் கிட்டே இருந்தோ இல்லை ஸ்கூல் ஹெச்எம் கிட்டே இருந்தோ வந்து வாங்கிட்டு வந்தால் வந்து அந்த பசங்களுக்கு வந்து இஷ்யூ பண்ணணும். அது இல்லாமல் நான் சிறு தொழில் பண்ணுறேன் அப்படின்னா அதுக்கான ப்ராப்பர் டாக்குமெண்ட்ஸ்லாம் இல்லாமல் இந்த மாதிரி எத்த இந்த மாதிரி கெமிக்கல்ஸ், பாய்சனஸ் கெமிக்கல்ஸை வந்து மார்க்கெட்டில் வந்து ஈஸிலியாக கிடைக்கிற மாதிரி செஞ்சுருக்காங்க. ஸோ அந்த மாதிரி அதை தடுக்கணும். அது மட்டும் இல்லாமல் இது ஆன்லைன்லேயும் ரொம்ப ஈஸியாக கிடைக்கிது. ஸோ இதை வந்து கவர்மெண்ட் வந்து கவனிக்கணும் அப்படின்றது என்னுடைய வேண்டுகோள். ஏன்னா இதெல்லாம் ஈஸியாக கிடைக்கும் போது யார் வேணால் எது வேணாலும் செய்யலாம் அப்படின்ற மாதிரி இருக்குது. மெத்தனால் என்ற கெமிக்கல் எதுக்கெல்லாம் யூஸ் பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வார்னிஷ், அப்புறம் தின்னர், இந்த மாதிரி பெயிண்டிங், இதெல்லாம் வந்து உறைதலை வந்து சீக்கிரமாக உறைஞ்சி போகிறத வந்து தடுக்கிறதுக்காக வந்து இந்த மெத்தனால் என்ற கெமிக்கலை வந்து தொழிற்சாலைகளில் பயன்படுத்துகிறாங்க. சரிங்களா? இந்த கெமிக்கலை எடுத்து தான் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த கள்ளச்சாராயில் மிக்ஸ் பண்ணியிருக்காங்க. எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது வந்து போதையை அதிகப்படுத்தக்கூடிய தன்மை வந்து இந்த கெமிக்கலில் இருக்கிறதுனால இதை வந்து கள்ளச்சாராயத்தில் ஆட் பண்ணுறாங்க. சரி, ஓகே. இப்போது இந்த மெத்தனால் வந்து நம்ம உடம்புக்குள்ளே போகும்போது, நம்ம உட்கொள்ளும் போது இதனால் எந்தெந்த விளைவுகள்லாம் ஏற்படும் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். மெத்தனாலை பொறுத்த வரைக்கும் முப்பது மில்லி போதும் ஒரு மனுஷனை கொல்றதுக்கு அப்படின்னு சொல்லி ஆராய்ச்சியாளர்கள் சொல்கிறாங்க. இது ஃபஸ்ட்டு என்ன என்னென்ன விளைவுகளை ஏற்படுத்தும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தலைவலி வரும், வை அப்புறம் வந்து வாமிட்டிங் சென்சேஷன் ஏற்படும், அதுக்கப்புறமா வந்து வயிற்று வலி ஏற்படும், மூச்சு திணறல் ஏற்படும், அதுக்கப்புறம் கண் பார்வை வந்து பறிபோகும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இரத்த நாளங்களில் இந்த மெத்தனால் வந்து பரவி எல்லா உறுப்புகளும் செயலிழக்க நேரிடும். அது என்னென்னா கல்லீரல்கள் வந்து செயல் செயலிழக்கும், சிறுநீரக பாதிப்பு ஏற்படும்.
அனைத்து நரம்பு மண்டலங்களும் பாதிக்கப்படும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லை, இப்போ நம்ம உடம்புல வந்து இப்போ உண்ற உணவு வந்து நம்மளுக்கு வந்து செரிமானம் ஆகணும் அப்படின்னா என்சைம் என்ற வேதிப்பொருள் தான் வந்து செயல்படும். அந்த வேதிப்பொருளை வந்து நம்ம இந்த மெத்தனால் என்ன பண்ணுறதுன்னு பார்த்தீங்கன்னா அதை வந்து அழிச்சிடுது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ செரிமானமே நம்ம உடம்புல நடக்காது. அதுக்கப்புறம் என்ன ஆகும்னா நோய் எதிர்ப்பு சக்தி இல்லாமல் போகும். இதனால் உயிர்கள் இழக்க நேரிடும். இந்த விஷயம்தான் கள்ளக்குறிச்சியில் நடந்திருக்கு, சரிங்களா? இந்த மெத்தனால் என்றது வந்து விலை மலிவாய் கிடைக்கிறதுனால இதை வந்து கள்ளச்சாராயத்தில் ஆட் பண்ணுறாங்க. இதுவே கவர்மெண்ட் மதுபான கடைகள், ஒயின் ஷாப்பில் வந்து அவங்க என்ன ஆட் பண்ணுறாங்க பார்த்தீங்கன்னா எத்தனால் என்ற கெமிக்கலை ஆட் பண்ணுறாங்க. இதுவுமே வந்து உடம்புக்கு பாய்சனஸ் தான். ஆனால் மெத்தனால் வந்து சீக்கிரமாக ஒரு மனுஷனை வந்து பாதிப்புக்குள்ளாக்கும். இந்த எத்தனால்ன்றது படிப்படியாக கொஞ்சம் கொஞ்சமாக, இப்போ வந்து ஒரு மனுஷன் வந்து ஆயில் நாள் ஃபுல்லாக குடிக்கிறான் அப்படின்னா ஒவ்வொரு செய உறுப்புகளையும் செயல் இழக்க செய்யும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ மெத்தனாலாக இருந்தாலும் சரி, எத்தனாலாக இருந்தாலும் சரி, இது இரண்டுமே நம்மளுக்கு ஆபத்தான விளைவுகளை தான் ஏற்படுத்தும். மோஸ்ட்லி இந்த மதுபானத்தில் இதெல்லாம் கலக்கிறாங்க. இதுக்கு காரணம் என்னன்னா அது போதைத்தன்மையை அதிகப்படுத்தும் அப்படின்றதுக்காக தான். ஸோ சீக்கிரமாகவே நீங்கள் வந்து ஒரு மதுபான பழக்கத்துக்கு அடிமையாக இருந்தீங்கன்னா இதுலேருந்து வெளியே வாங்க. உங்களுக்கும் உங்கள் குடும்பத்துக்கும் ரொம்ப அது வந்து நல்லதாக இருக்கும். இந்த மதுபானத்தை சீக்கிரமாக ஒழிக்கணும். இதுக்கு அரசாங்கம் ஒரு நல்ல முயற்சியை எடுக்கணும். இது வரைக்குமே வந்து அரசாங்கமே தான் இதை நடத்திட்டு இருக்குது. ஸோ மக்கள் எல்லாமே வந்து ஒரு விழிப்புணர்வோடு வந்து இதுக்கு செயல்பட வேணும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.